Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இல்லைங்க, போன வாரம் திரைக்கு வந்த bp180 படத்தோட விமர்சனம். ஏன் போன வார படத்தை இப்ப பண்றேன் அப்படின்னா, மழையால என்னால பண்ண முடியல. நீங்கள் மழையால பெரும்பாலும் தேட்டர் வந்து நிரம்பல அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். உண்மையா நல்ல படங்கள் போன வாரம் நிறைய படங்கள் வந்தது. சில படங்கள் தாதா இச கதை, இதுல அஞ்சான் ரீ ரிலீஸ் ஆச்சு. அஞ்சான், bp180, இன்னும் சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, இந்த படங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு தாதா இச கதையை வேற வேற மாதிரி ஒவ்வொரு கோணத்துல ஒவ்வொருத்தரும் சொல்லியிருந்தாங்க. உண்மையா அஞ்சான் ரீ ரிலீஸ்லாம் அவ்வளோ பிரமாதமா இருக்குது படம். ஆனா மழை இந்த படங்களுடைய வசூல்லாம் எந்த அளவுக்கு உயர்த்துனுச்சு, எந்த அளவுக்கு பாதிச்சுதுங்கிறது எனக்கு தெரியல. ஆனாலும் என் கடன் பணி செய்து கிடப்பதேங்கிற மாதிரி அந்த review இந்த வாரம் நம்ம Live Tamil Cinema வுக்கு முடிச்சிடணும் அப்படின்னு கேமராமேனை வர சொல்லி பேசுறேன். படத்துக்கு தர்ற ஆதரவு மாதிரி எங்களுடைய விமர்சனத்துக்கும் ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கையில லேட்டானாலும் லேட்டஸ்டா பேசுறேன். bp180 கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருமையான கதை. தான்யா ரவிச்சந்திரன், காதலிக்க நேரம் இல்லை ரவிச்சந்திரனோட பேத்தி, மகள் வைத்து பேத்தி, அருமையான ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்ல, மறைந்த டேனியல் பாலாஜி தாதாவாவே இந்த படத்துல வாழ்ந்துருக்கிறாரு. இவருக்கெல்லாம் ஏன்டா இவ்வளவு சீக்கிரம் சாவு வந்தது, இறப்பு வந்தது அப்படின்னு யோசிக்க வச்சுட்டாருங்க மனுஷன். அலட்டலான நடிப்பா அலட்டிக்காம நடிச்சிருக்கிறாரு, மிரட்டி இருக்கிறாரு. அவர் கூட அருள்தாஸ், ஒளிப்பதிவாளரும் சிறந்த நடிகருமான அருள்தாஸ் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ கேரக்டர்ல மிரட்டி இருக்கிறாரு. இது இல்லாம தமிழ் போலீஸ் கமிஷனரா வந்து அவருக்கு ஏற்படுற துயரமான முடிவு, அதுவும் டேனியல் பாலாஜியால. இப்படி இந்த படத்தை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன கதை, என்ன களம். பாக்யராஜ் சார் இருக்காருங்க படத்துல, திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் ஒரு தாதாவோட குருநாதரா, அதாவது நம்ம டேனியல் பாலாஜியோட குருநாதர் அவரு. அவர் சொன்னா எதையும் கேட்டுப்பாப்புல. டேனியல் பாலாஜி திருச்சிக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டு அங்க பஞ்சாயத்து தலைவரா இவருக்கு ஈக்குவலா திருச்சியில ரவுடியா இருக்கிறவன் பொண்டாட்டியே தூக்கிட்டு வந்து குடும்பம் நடத்திட்டு இருப்பாரு. அவனுங்க பஞ்சாயத்தை பாக்யராஜ்கிட்ட கொண்டு போயிடுவானுங்க. அதுல பாக்யராஜ், டே தர்மம்னு ஒண்ணு இருக்கு, நம்ம என்னதான் ரவுடியா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி மகாபாரதத்தெல்லாம் மேற்கோள் காட்டி அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா அழிஞ்சு போயிடுவோம்டா அப்படின்றத சொல்லி போய் அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட விட்டுவாடான்னா இவரு தனியா போய் அவனையே சம்பவம் செய்ய போயிடுவாரு டேனியல் பாலாஜி. அவனோட சகாவை சம்பவம் செஞ்சுட்டு அவனையும் செஞ்சாரா இல்லையாங்கிற குழப்பத்துல இருக்கிறப்போ மெட்ராஸ்ல இருந்து அவருக்கு போன் போகும். காரணம், பாக்கியராஜினுடைய செல்ல மகள் இன்னும் சில நாட்கள்ல கல்யாணம் திருமணம் அப்படின்னு பத்திரிகை அடிச்சு ரெடி பண்ணிட்டு இருப்பார் பாக்கியராஜ். அவருடைய மகள் இறந்துட்டாங்கிற செய்தி துடிச்சு போயிடுவாரு டேனியல் பாலாஜி. அங்கிருந்து காரை கிளப்பிட்டு வருவாரு சென்னைக்கு. வர்ற வழியிலேயே கமிஷனரு, மினிஸ்டர் எல்லாருக்கும் போன் போட்டு அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம வாங்க சொல்லி பாக்கியராஜ் கேட்டுக்கிட்டதுனால டேனியல் பாலாஜி உத்தரவு, அம்மா உத்தரவு தான் அப்படிதான் போடுவார் அவர் நினைச்சுக்கிட்டு. ஆனா அதை நடத்தி கொடுப்பதுல ஒரு பெண்ணேரி மருத்துவமனையில பெண் மருத்துவரா இருக்கிற நம்ம தானியா ரவிச்சந்திரன் ஒத்துக்க மாட்டாங்க. நான் பணத்தை வந்து கூறு போட்டு தான் கொடுப்பேன், அதுதான் ப்ரொசீஜர், ப்ரோட்டோகால் ப்ரொசீஜர் படி தான் நான் நடப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் இருப்பாங்க. நான் யாருன்னு திருமாடி ஒத்த அம்மான்னு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவாரு. அதுக்கெல்லாம் அசைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. மறுநாள் சிட்டியை நெருங்குவாரு. கார் அதிவேகமா BMW car, Benz காரா வருவாரு. கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து அப்படியே இந்த ஃபிளைட்டு மாட்டிக்கிட்டா வம்புல, அதாவது ஃபிளைட்டுக்கு எதிர்பாராம ஏதாவது விபத்து நேரிட இருப்பதா இருந்தா போர் விமானங்கள் போய் அதை வந்து அழகா கொண்டு வந்து, இல்ல இந்த கடத்தல்காரங்க ஃபிளைட்டை கடத்திட்டா கொண்டு வந்து கீழே இறக்க விடுவாங்க பாருங்க. ரெண்டு ஃபிளைட்டு ரெண்டு மூணு போர் விமானங்கள் முன்ன பின்ன அப்படியே கொண்டு வந்து அந்த மாதிரி அவரை சூழ்ந்து ஒரு 4 பைக் 2 ஜீப்பு கொண்டு வந்து கமிஷனர் உங்களை வந்து பார்த்துட்டு போக சொன்னார் அப்படின்னு. ஏன் கமிஷனர் வந்து பார்க்க மாட்டாரா? அதெல்லாம் முடியாது அப்படிம்பாரு. இல்ல இல்ல வந்து எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, எதுக்கு மேல வேலை இருந்தா தலை இருந்தா தானே வேலை செய்ய முடியும். கமிஷனர் கூப்பிட்டாரு, வல்லண்ணா அப்படிம்பாரு. வல்லண்ணா நீ இந்த இடத்த விட்டு நகர முடியாதுன்னு அழைச்சிட்டு போவாங்க. கமிஷனருக்கே மிரட்டல விடுறது தாதா. கமிஷனர் ஆபீஸ்ல போய் உட்காந்தா ஏடா டே அப்படின்னு முதல் நாள் தானியா ரவிச்சந்திரனுக்கு இவர் பேசின வீடியோவை கமிஷனர் போட்டு காட்டி, ஒரு மெடிக்கல் கவுன்சில்ல இருந்து எங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷரு, நீ ஹெல்த் மினிஸ்டர் பேசலாம், சிஎம் கிட்ட பேசலாம், யார்கிட்ட வேணாலும் பேசலாம், இந்திய மெடிக்கல் கவுன்சிலே உன் மேல திரும்பி இருக்குது, இது வேர்ல்டு மெடிக்கல் கவுன்சிலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஆக்ஷன் எடுத்தாகணுங்கிற ரேஞ்சில் தமிழ் சொல்லி, தாதான்னா என்ன வேணாலும் பண்ணுவியா, யாருக்கு வேணாலும் மிரட்டல் கொடுப்பியா, இனி அவ இருக்கிற தசையை நீ போகக்கூடாது, அந்த பொண்ணு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் பாடியை கொடுக்கும், இங்க இருந்து நீ போகணும்னா இதுல கையெழுத்து போட்டு போகணும், இவனையும் கூட வர்ற அருள்தாசையும் பிடிச்சி வச்சு எகிரி அனுப்புவாரு. இங்க பாரு, ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்னா என்ன நினைச்சதை பாரு, எனக்கு கீழே இத்தனை இன்ஸ்பெக்டர், இத்தனை சப் இன்ஸ்பெக்டர், இத்தனை எஸ்பி, இத்தனை ஏசி, இத்தனை டிசி, பாரு எல்லாரும் எனக்கு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, நான் சிஎம் மினிஸ்டர் கிடைக்கணும், மினிஸ்டர் சிஎம் கிடைப்பாங்க, இதான் என் புரோட்டோகாலு. இதெல்லாம் தெரியாம ரவுடின்னா அப்படியே சுட்டு தள்ளிடுவான், அம்மனமா உட்கார வச்சிருவோம் அப்படிம்பாரு. இதுல கொதித்து போற டேனியல் பாலாஜி கிளம்பி ஏரியாவுக்கு வருவாரு. வந்தவர் வாழை சுட்டிட்டு இருப்பாரா? படிச்சவனா இருந்தா ஒரு சொல் புத்திசாலிக்கு புரியும். இந்த மாதிரி ஆட்களுக்கு வேலையை ஆரம்பிப்பாரு. தானியா ரவிச்சந்திரனோட உடன்பிறப்ப ஒண்ணும் இல்லாம பண்ணுவாரு. இன்னொரு உடன்பிறப்பு போலீஸ்காரம்மா, அந்த அம்மாவை யூனிஃபார்மை கழட்டி பார்ப்பாரு. இப்படி ஏகப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து செய்ய டேனியல் பாலாஜிக்கு இறுதியில தானியா ரவிச்சந்திரன் எப்படி பாடம் புகட்டினார் அப்படிங்கிறது, இல்ல தானியா ரவிச்சந்திரனை டேனியல் பாலாஜி போட்டு தள்ளினார் அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிற படம். இதுல எனக்கு மொத்த படமும் பிடிச்சதுங்க. மிஷ்கினோட அசோசியேட்டா மிஷ்கின் மாதிரி சில ஷார்ட்ஸ் இருந்தாலும் வேற லெவல்ல ஒரு படம் கொடுத்துருக்கிறாரு. மிஷ்கின் மாதிரி புரிந்தும் புரியாத படம் எடுக்கல, உண்மையா அருமையா பண்ணியிருக்காரு இந்த படத்தை இயக்குனர் ஜேபி. நான் என்ன ஒண்ணுன்னா கிளைமாக்ஸ் அது மட்டும் வெட்டு குத்து ரத்தம்னு பாக்குறவனுக்கு தானியா ரவிச்சந்திரன் கொடுக்குற தண்டனை போதுமானதா? அதை பார்த்த உடனே திருந்துருவானா? அவன் ஏற்கனவே ரத்தத்திலையும் வெட்டுலையும் குத்துலையும் உடம்பு சதையையும் பார்த்தவன், அப்படிப்பட்டவன் எப்படிமா திருந்துவான் அப்படின்றது மட்டும் நம்மளை யோசிக்க வச்சது. அவருக்கு வேற மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்துருக்கலாமே, பிரசவ வார்டுல வந்து அவருக்கு தண்டனை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஆனா இவங்க எங்க தண்டனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா நான் நினைச்சது சரிதாங்கிறது உங்களுக்கும் புரியும். அந்த விதத்துல மட்டும் இந்த படம் என்ன கொஞ்சம் வந்து பலவீனமா தெரிஞ்சாலும் இந்த படத்தை உண்மையாவே உத்ரா ப்ரொடக்ஷன் ஹரி உத்ரா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. Radiant International Films, Arul India Movies, இவங்க ரெண்டு பேரும் அத்துல் இந்தியா மூவிஸ் இந்த தயாரிப்பாளர்களை இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. BP180 JP இயக்கி இருக்கிறாரு, ஒரு மிஸ்கின் உதவியாளர். தானியா எஸ் ரவிச்சந்திரன் டாக்டர் தங்கமா வாழ்ந்திருக்கிறாங்க. டேனியல் பாலாஜி அர்னால்ட காசிமேடு ரவுடியா வாழ்ந்து இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. கே பாக்யராஜ் லிங்கங்கிற அவருடைய ஆசானா அருமையா ஒரு கேரக்டர். அருள்தாஸ் எம்எல்ஏ கேரக்டர்ல அது சிட்டிங் எம்எல்ஏ மாதிரி இதுல கட்டிருக்காங்க. எனக்கு என்னமோ அதுல எக்ஸ் எம்எல்ஏன்னு சொன்ன மாதிரி தோணுச்சு. அவரை கூட மிரட்டுவாரு போலீஸ் கமிஷனர் தமிழ். தமிழ் வந்து கமிஷனரா வந்து அவரை கட்டி தூக்குற இடம்லாம் ஐயோ. நாயனா சாய் அவங்க ஜெனிஃபருங்கிற கேரக்டர்ல, சுவேதா தோரத்தி செல்விங்கிற கேரக்டர்ல இவங்களுடைய சகோதரியா, யாரு தானியா ரவிச்சந்திரன் சகோதரியா போலீஸ்காரம்மா கேரக்டர்ல, நானியா சாய் வந்து ஜெனிஃபருங்கிற டாக்டர் கேரக்டர்ல ஃப்ரெண்டா, ஜாக் அருணாச்சலம் அவர் ரஞ்சித்துங்கிற கேரக்டர்ல சமூக சேவகரா, தானியா ரவிச்சந்திரனா ஒன் சைடா லவ் பண்ற கேரக்டர்ல, இது இல்லாம ரங்கா ஸ்டாலின்ங்கிற கேரக்டர்ல, இப்படி நிறைய கேரக்டர்கள் அப்படியே நம்ம வந்து மனசுக்குள்ளார பூந்து புறப்படுறாங்க. அவ்வளவு பிரமாதமா ஒரு படம். ஜிப்ரான் வைபோதா வந்து மியூசிக் போட்டிருக்கிறாரு. ராமலிங்கம் இந்த படத்துக்கு டிஓபி, இளையராஜா சேகர் அவருடைய படத்தொகுப்பு, சத்யாவோட காஸ்டியூம்ஸ், ராம்பாபுவோட மேக்கப், அருண்குமாரோட ஆர்ட் டைரக்ஷன், ராம்குமாரோட ஸ்டண்ட் எல்லாமே, ராம்பாபுவோட மேக்கப், ராம்குமாரோட ஸ்டண்ட் எல்லாமே சிறப்பாக இருக்குது இந்த படத்துல. உண்மையா bp180 உண்மையா நம்ம பிபியும் கொஞ்சம் எகிற விடுது, தொகுற விடுதுங்கிற விதத்துல இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் வந்து வேற லெவலா இருக்குது. என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்னு நம்ம நெஞ்ச பத பதைக்க வச்சதுல bp180 உண்மையாவே இந்த இயக்குனர் ஜேபிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம் அப்படின்றத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 7 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி.